Friends, this is Amar, welcome to Trichy property. இப்போ நம்ம எக்ஸாக்டாக எங்கே நிற்கிறோம்னா kk நகர் பஸ் ஸ்டாண்ட் நிற்கிறோம். இப்போ நம்ம எனக்கு பின்னாடி வந்து kk நகர் பஸ் ஸ்டாண்ட் இருக்குது. இந்த இடத்துல வந்து ஒரு ரெண்டாயிரத்தி நானூறு சதுரடி, இங்கேருந்து ரொம்ப அருகாமையில் ஒரு ரெண்டாயிரத்தி நானூறு சதுரடி இடம் வந்து, அதாவது வீடோட விற்பனைக்கு வருது. இந்த இடத்துல நமக்கு இடம் அமைகிறது ரொம்ப கஷ்டம். ரெண்டாயிரத்தி நானூறு சதுரடி ஒரு பங்களா ஸ்டைலில் ஒரு வீடு வந்து தெற்கு பார்த்த வீடு விலைக்கு வருது. அந்த வீடை பார்க்குறதுக்கு தான் போயிட்டுருக்கோம். வாங்க நம்ம ஸ்பாட்டுக்கு போயிடலாம். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம ஸ்பாட்டுக்கு வந்துட்டோம். நீங்கள் விற்கணும்னு நினைக்கிற உங்களுடைய சொத்துக்களை எங்களுடைய Trichy property மூலமாக இலவசமாக விளம்பரம் செய்கிறதுக்கும் அல்லது புதிதாக சொத்துக்கள் வாங்குறதுக்கும் கீழே கொடுத்துருக்க நம்பரில் எங்களை எப்போ வேணாலும் கான்டாக்ட் பண்ணலாம். இப்போ அவங்க ஃப்ரெண்ட்ஸ் நம்ம வீடியோக்குள்ளே போயிடலாம். இப்போ இது வந்து வாடகைக்கும் தனித்தனியாக விட முடியும். இப்போ நம்ம நிற்கிறது வந்து kk நகரில் நிற்கிறோம். kk நகர் பஸ் ஸ்டாண்ட்லேருந்து ஒரு கால் கிலோமீட்டருக்கு முன்னாடி நிற்கிறோம். இது கீழே வந்து ஒரு ஒம்பது சதுரம், மேலே ஒரு ஏழு சதுரம், மொத்தம் ஒரு பதினஞ்சு சதுரத்துக்கிட்ட வீடு இருக்குது. இது வந்து பழைய வீடு தான். வீடு கட்டி ஒரு இருபது வருஷத்துக்கு மேலே இருக்கும். ஆனால் வீடு நம்ம குறை சொல்ல முடியாது. இப்போதைக்கு நம்ம அப்படியே வாடகைக்கு விடலாம். எந்த ஒரு வேலையுமே கிடையாது. சுற்றிலும் காம்பவுண்ட் போட்டு அவங்க அத்துக்கு பக்கா வச்சுருக்காங்க. இப்போ நம்ம உள்ளே போயிடலாம், வீட்டுக்குள்ளே போயிடலாம் வாங்க. தற்சமயம் இந்த வீடை வாடகைக்கு விட்டாக்க ஒரு இருபதாயிரத்துக்கிட்ட நமக்கு வாடகை வரும். ஏன்னா மெயின் ரோட்லேருந்து கரெக்டாக ஒரு நூறு அடி தூரத்தில் இருக்குது. இது வெளியே ஒரு காமன் பாத்ரூம் இருக்குது. இது வந்து டபுள் பெட்ரூம் இருக்குது. இதில் சுற்றிலும் பக்கா காம்பவுண்ட் போட்டு அவங்க அத்துக்கு பக்கா வச்சுருக்காங்க. இது வந்து நைட் டைம் ஆயிடுச்சு, அதனால் வெளிச்சம் கொஞ்சம் கம்மியாக இருக்குது. கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கிங்க. இந்த வழியாகவும் நம்ம, அதாவது வீட்டுக்குள்ளே வந்தும் நம்ம மாடிப்படிக்கு உள்ளே போகலாம், வெளியே இருந்தும் நம்ம வர முடியும். மாடி போகிற போர்ஷன் இது. இப்போ நம்ம வீட்டுக்குள்ளே போக போகிறோம். உள்ள நுழையிலே ஒரு செக்யூரிட்டி கேட் இருக்குது. இது நல்ல பழைய பில்டிங்கிறனால நல்ல தரமாக இருக்குது, நல்லா ஸ்ட்ராங்காக இருக்குது. உள்ள இது வந்து ஒரு சின்ன சிட் அவுட் ரூம். இது விசிட்டர்ஸ் வந்தாக்க இங்கே உட்கார வைக்கலாம். நம்ம பில்டிங்லாம் நல்லா தரமாக இருக்குது. இதை அப்படியே நம்ம கண்டினியூ பண்ணலாம், அல்லது இதை இடிச்சுட்டு பங்களா ஸ்டைலில் நம்ம வீடு கட்ட முடியும். இது உள்ள நுழையிலே ஒரு பெரிய ஹால் இருக்குது. இப்போ வீட்டுடைய ஹாலில் நம்ம நிற்கிறோம். இப்போ அப்படியே நம்ம ரன் பண்ணலாம். இது வந்து kk நகரில் இந்த மாதிரி மெயினான இடத்துல நமக்கு இடம் கிடைக்கிறது கஷ்டம். இது சின்னதாக ஒரு ஸ்டோர் ரூம் மாதிரி இங்கே யூஸ் பண்ணிகிட்டு இருக்காங்க. இப்போ நம்ம பார்க்க போகிறது கிச்சனு. பின்னாடி ஒரு கார்டன் செட்டப் ஒன்று இருக்குது. இது காமன் பாத்ரூம். இப்போ நம்ம பெட்ரூம் போயிடலாம். இது மாஸ்டர் பெட்ரூம். இது இது ஒரு பெட்ரூம். உள்ளே அட்டாச் பாத் இருக்குது. இப்போ பின்னாடி வந்து இது வந்து ஃப்ரண்ட் வந்து தெற்கு பார்த்த மாதிரி இருக்கும், இது வடக்கு பார்த்த மாதிரி இருக்குது. இது வீட்டுக்கு பின்பகுதி. இது பின்னாடி ஒரு செக் செக்யூரிட்டி கேட் இருக்குது. இந்த இடத்துல ஒரு கார்டன் செட்டப்புக்கு இருக்குது. நல்லா அழகாக இருக்கும், நல்ல காற்று வசதி இருக்கும். உள்ளுக்குள்ளேயே மாமரம், பப்பாளி எல்லாம் போட்டு ரொம்ப அழகாக வச்சுருக்காங்க.
இந்த இடத்துல ஒரு காமன் பாத்ரூம் இருக்குது. இந்த இடத்துல ஃபுல்லாக எல்லாம் கார்டன் செட்டப்பு. கொஞ்சம் இருட்டாக இருக்குது, ஏன்னா ஃபுல்லாக கார்டன் போட்டிருக்காங்க. இங்கே துணி துவைக்கிறதுக்கு இங்கே தனியாக ஒரு இடம் இருக்குது. காவிரி வாட்டர், போர் வாட்டர் இப்படி எல்லாமே இருக்குது. இப்போ வீட்டுக்குள்ளே வந்து ஃபுல்லாக நாலு பக்கத்துமே இடம் இருக்கனால நாலு பக்கத்துமே போயிட்டு வர முடியும். இப்போ இது மாடி. நைட்டுனால கொஞ்சம் கிளியர் இல்லை. இது வந்து ரெண்டாயிரத்தி நானூறு சதுரடி இடம். மெயினான இடத்துல இருக்குது. கேகே நகர் பஸ் ஸ்டாண்டு போகிற வழியில் மெயின் ரோட்லேருந்து ஒரு நூறு அடி தூரத்தில் இருக்கும். இதோட விலை ஒரு கோடியே முப்பத்தஞ்சு லட்சம் சொல்கிறாங்க. இந்த ஏரியாவில் இந்த பட்ஜெட்டில் கொஞ்சம் வாய்ப்பு குறைவு தான். இதை இதை இப்படியே ரன் பண்ணிக்கலாம், அல்லது இதை பங்களா ஸ்டைலில் நம்ம கட்டினாலும் ரொம்ப அழகாக இருக்கும். விருப்பம் இருந்துச்சுன்னா அவங்களை காண்டாக்ட் பண்ணுங்கள். கம்மியான விலையில் வாங்கிடலாம். வீடு எந்த ஒரு குறையும் கிடையாது. இன்றைக்கி ட்ரெண்டுக்கு மாற்றோம்னா டைல்ஸ் மட்டும் போட்டால் போதும். இது வந்து பழைய பில்டிங்கிறனால உங்களுக்கு நார்மல் தரதாக இருக்குது. விருப்பம் இருந்துச்சுன்னா காண்டாக்ட் பண்ணுங்கள். கம்மியான விலையிலாம் வாங்கிடலாம். பார்ட்டி டு பார்ட்டி பேசிக்கலாம். Thank you for வாட்சிங் Trichy property.